வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். பக்தி யுகம் சேனல் மூலியமா உங்களை சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சீஃப் கெஸ்டா யார் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா, பங்கு சந்தை ஜோதிடர், பிரசன்ன ஜோதிடர், வாஸ்து நிபுணர் AK Ashok Kandasamy sir வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் our welcome பண்ணிடலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, கடந்த வீடியோ போட்டிருந்தோம், நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அது குறிப்பா ஒரு கஸ்டமர் வந்து கீழே நம்பர் போட்டிருந்தாங்க. அதாவது 15 லட்ச ரூபா வந்து எனக்கு லாஸ் ஆயிடுச்சு, அதை எப்படி கரெக்டா சொன்னீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த வகையில உண்மைக்கு நெருக்கமாவே சூப்பரா சொல்லிட்டீங்க. ஸோ அதோட கண்டினியூ சீரிஸ் அந்த பார்க்க போறோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. இந்த மகர ராசிக்கு இனி 93 நாட்கள் தான் இருக்கிறதுக்கு அப்புறம் பயிற்சி ஆக போறாரு. இந்த 93 நாட்கள் என்னென்ன பணங்கள்ல கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிருந்தீங்க.
ஃபர்ஸ்ட் இந்த நம்ம கோச்சாரத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்தது வந்து பாத்தீங்கன்னா சனி. எல்லாம் குரு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, குருங்கிறது ஒரு ஒரு சுப விஷயத்துக்கு நம்ம அதை எடுத்துக்கலாம். இந்த சனி தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாரா இல்ல கீழ் மட்டத்துக்கு கொண்டு வராராங்கிறத பாக்குறது தான் அந்த சனி. அதுக்கப்புறம் வந்து ராகு கேதுக்கள் இருக்கு. ஸோ அப்படி மகர ராசிக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த 93 நாட்கள். ஸோ இப்போ இருக்கிற சூழல் வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம லாஸ்ட் டைம் கடக ராசிக்கு சொல்லியிருந்தோமோ இதுல ஒரு 50% மகர ராசிக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கு. இப்போ இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா தவறான முதலீடு, அதே மாதிரி நம்ம யோசிக்கிற எண்ணங்கள் எல்லாமே ஏன் நம்ம டெசிஷன் எல்லாம் தப்பா போகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் தன்னைத்தானே கேட்டிருக்காங்க இந்த மகர ராசி. ஸோ நிறைய பேர் அந்த ஜாதகம் பார்க்க, சார் நான் எடுக்கிற டெசிஷன் எல்லாம் தப்பா போகுது சார், நான் முன்னாடிலாம் வந்து நான் ஒன்று சொன்னேன்னா அவ்வளோ தூரம் இருக்கு சார், என்னை ஃபாலோ பண்ணிட்டு அத்தனை பேர் வருவாங்க, இப்போ நான் பண்ற அனைத்து வேலையுமே தப்பா போகுதுங்கிறது காரணம் எல்லாமே இப்போ இருக்கிற அந்த சனி தான். அடுத்த 93 நாட்கள் நம்ம எடுக்க போற காரியங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நீங்க இப்ப பண்ற காரியம் தான் அடுத்து ரெண்டாம் பாவத்துல போய் உங்களுக்கு பண இழப்பை கொண்டு வந்து சேர்த்தப்படும். அப்போ பண விஷயம், ஜாமீன், ரெண்டாவது வந்து பயணம் பண்றது. தொழிலுக்காக பயணம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஒரு ஒரு பூஜையை போட்டுட்டு, ஒரு வாகனத்துல போறீங்கன்னா ஒரு பூஜையை போட்டு, இல்லை ஒரு ஃப்ளைட்லேயோ இல்லை ஒரு ட்ரெயின்லயோ பண்றீங்கன்னா வீட்லயாவது குலதெய்வ போட்டோ வச்சு சாமி கும்பிட்டு போறதுங்கிறது ரொம்ப நல்லது. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கப்படும் முடிஞ்ச அளவுக்கு.
அதாவது நீங்க சொல்றது பார்த்தா இந்த பாதச்சனியோட கடைசி பாயிண்ட், அதாவது இது 93 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமே ஏழரை சனி முற்றிலும் முடிய போகுது.
ம் ம்
சார், 93 நாட்குள்ளார வர்றது கடைசி பாத்துல இருக்காங்க.
ஆமா,
அப்ப இப்ப ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய டைமா?
கண்டிப்பா. இப்ப ஏன் நான் சொல்ல வரேன்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதைன்ட்டு இல்லை, இப்ப இருக்கிறதுல வந்து என்னன்னா இப்ப போய் ஃப்ரெஷ்ஷா எதுவும் பண்ணினால் ஒரு பெரிய பாதகம் உண்டாகும்.
இப்போ நீங்க சொல்றப்ப இப்போ ஒரு புது தொழில் பண்றது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இந்த நேரத்துல வேண்டாம், 93 நாள் கழிச்சா வச்சுக்கலாம் அப்படிங்கிறீங்களா?
எக்ஸாக்ட்லி.
சூப்பர்.
ஏன்னா ஏன் சொல்றேன்னா, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஏழரை சனி போறப்ப கொடுத்துட்டு போகும்னு சொல்லி ஏதாவது தவறா முடிவு எடுத்துட வேண்டாம், எனக்கு அதுக்கான காலகட்டங்கள் இன்னும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பிரச்சனையே நம்மளுடைய வாயா தான் இருக்கு. இப்போ நீங்க என்ன ஒரு ஏதோ ஒரு விஷயம் நல்லதுக்குன்னு சொல்றது எல்லாமே உங்களுக்கே எதிராக திரும்புது. இவன் இந்த மாதிரி சொல்லிட்டான், அதனாலதான் நான் அப்படி பண்ணினேன், இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அதனாலதான் இப்படி பண்றேன். நிறைய பேர்த்துக்கு டிவோர்ஸ் ஆகக்கூடிய சூழலும் அதிகமா இந்த மகர ராசி, பிரிஞ்சு வாழ்றதும் இந்த மகர ராசி, மகர லக்கணம் இப்படிங்கிறத நம்ம நல்லா பார்க்க முடியும். அவங்க பார்ட்னர் வந்து சிம்மமா இருப்பாங்க, இவர் மகரமா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா அவங்களுக்கு இப்போ பிரிவினை நடந்திருக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரியான சூழல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்பத்துல ஒரு சண்டை வருதா, நீங்க விட்டு கொடுத்து போகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா விட்டு கொடுத்தால் கெட்டு போக மாட்டாங்கிற ஒரு பழமொழியே இருக்கு. அப்போ நம்ம அந்த இடத்துல ஏட்டுக்கு பூட்டியா நிற்கும் பொழுது, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுங்கிற மாதிரியான விஷயங்கள் கொண்டு வரும் பொழுது அங்க பிரிவினை உருவாகுது. இப்போ மகர ராசிக்கு இப்ப என்ன இருக்கோ அதை அப்படியே கொண்டு போகணும், புதுசா எதுவும் பண்ணக்கூடாது, ஜாமீன் போடக்கூடாது.
ஒரு கடன் வாங்குறது, கடன் வாங்குறதுல வாங்கலாமா?
என்ன கடன் வாங்குறது வாங்கலாம், அது எவ்வளவு வாங்குறோம்? கடன்லயே உங்களுக்கு ரெண்டு வகை இருக்கு, பிரைவேட் ஃபினான்ஸ் இருக்கு, கந்து வட்டி இருக்கு, பேங்க் லோன் இருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. அதுல நீங்க எந்த மாதிரி வாங்குறீங்களோ அது தாராளமாக நீங்க வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அதிக வட்டிக்கு வாங்க வேண்டாம். அது அடுத்து வரக்கூடிய சூழல்ல நம்மளை கட்ட விடாம கொண்டு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? ஏன்னா இப்ப மகரத்தை பொறுத்த வரைக்கும் 93 நாள் கழிச்சு ரெண்டாம் பாவத்துக்குள்ள ராகு வராரு. இப்போ ரிஸ்க் அதிகமா எடுக்க வைக்கும். நார்மலா 10,000 ரூபா போடுறோமா, 1 லட்சம் போடுறா பாத்துக்கலாம்டா அப்படின்னு வரும். இவங்களும் பங்கு சந்தையில் முதலீடு செய்யாமல் இருப்பது சால சிறந்தது.
மகரத்துக்கு வந்து யாருமே கை கொடுத்து தூக்குறது இல்ல, யாரோ ஒரு ஹெல்பிங் பண்ணணும். ஆனா இவங்க நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, ஆனா இவங்களுக்கு வாழ்க்கையில யாரும் ஹெல்ப் பண்றது இல்ல. எந்த வகையில் உண்மைங்க?
உண்மைங்கிறது இல்லைங்க. மகரமும் கும்பமும் எப்படி தெரியுங்களா? ரிஸ்க் எடுக்கிறதுல பயப்படுறது இல்லை. எப்படி இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், சமாளிச்சு கொண்டு போவாங்க. எப்படி இருந்தாலும் அந்த ஒரு தைரியத்தை கொடுக்கும், முரட்டு தைரியத்தை, முரட்டு கோபத்தையும் தைரியத்தையும் கொடுக்கும். அதனால வந்து என்னன்னா, இவங்க ஒரே விஷயம்தான், எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ எனக்கு கை கொடுக்கலையா நான் பார்த்துக்கிறேன், அதே விஷயம் நான் உனக்கு கை கொடுப்பேன் இப்படிங்கிற எண்ணங்கள் பொதுவாகவே இருக்கு.
ஒரு செல்ஃப் மேடாவே இருப்பாங்க.
செல்ஃப் மேடாவே தான் இருப்பாங்க. ரெண்டாவது, எத்தனை பேர் வந்தாலும் சமாளிப்பாங்க. ஒரு கடன் ஆயிடுச்சு, இன்னைக்கு நாளைக்கு அவர் கடன் தரணும், இவர்கிட்ட பணம் இல்லை, அழகா சமாளிப்பாங்க. இந்த மாதிரி பணம் இல்லைங்க கொடுத்துட்றேன், வாங்கினா கொடுப்போம்ல அப்படின்னு சொல்லி அவங்களே மிரட்டுற ஆளுகள்லாம் இவங்க மகர கும்பம். இந்த சனி வீடுன்னு சொல்லக்கூடியது இதுலெல்லாம் வந்து கடன் கொடுத்தவனை மிரட்டுவாங்க. இது வந்து அவங்களுக்கு நார்மலாகவே இருக்கும். மேக்சிமம் 100க்கு 80% மகர கும்பம் இப்படித்தான் இருப்பாங்க. நீங்க என்ன எடுத்து பாருங்க, அது லக்கணமா இருந்தாலும் சரி ராசியா இருந்தாலும் சரி. அப்போ மேக்சிமம் இவங்களுடைய தாட்ஸ் எல்லாமே வந்து என்னன்னா, நான் என்ன சொல்றேன்னா, ரிஸ்க் எடுக்கிறத கம்மி பண்ணுங்கன்னு சொல்றேன். பெரிய அளவுல ரிஸ்க்குள்ள போய் மாட்டிட்டாங்கன்னா அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள்ல அது இன்னும் பெரிய அளவு கொண்டு போய் விடுற மாதிரியான சூழல் ஆயிரும்.
சொத்து பிரிக்கிறது, இந்த சொத்து வர வேண்டிய சொத்து வர்றது, இந்த கடன் கொடுத்த கடன்ல வர்றது, இந்த மாதிரி காலகட்டத்துல நடக்குமா?
கண்டிப்பா நடக்கும். இப்போ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இந்த 93 நாள் கழித்து இந்த விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். இந்த சனி பயிற்சி நடந்த பிறகு கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள். 5க்கு 2ல குரு போகுது.
ம்.
மகரத்துக்கு 5க்கு 2ல, 5க்கு 2ன்னது வருவாய். அஞ்சாம் பாவத்துக்கு அஞ்சாம் பாவம் பூர்வீக சொத்து, பூர்வீக நிலம், இது எல்லாமே. அப்போ அதுல இருந்து ஒரு வருவாய் ஈட்டுவதற்கும் இப்ப எல்லாமே அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கும். பிரச்சனை யார் யாரெல்லாம் இருக்கோ உங்களுக்கெல்லாம் ப்ராசஸ் நடக்கும். அடுத்த 93 நாட்கள் பிறகு அதுக்கான வருவாய் எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். பட் திரும்பவும் சொல்றேன், அவங்களுடைய சுய ஜாதகமும் பேசும். அவங்க திசா புத்தி, அவங்க ஜாதகத்துல குரு எப்படி இருக்கு, சனி எப்படி இருக்கு, நடக்கிற திசா புத்தி என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்குங்கிறத வைத்து நம்ம அதை டிசைட் பண்ண முடியும். எக்ஸாக்டா எப்ப நடக்கும், நடக்காதா, எந்த டைம்ல. பொது பலன் கண்டிப்பாக அதுல இருந்து ஒரு லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு.
சூப்பருங்க. இந்த 93 நாட்கள்ல திருமணம் வாய்ப்பு, அதாவது திருமணம் இந்த டைம் பார்த்து பண்ணலாமா, இல்ல பயிற்சிக்கு அப்புறம் தான் பண்ற நல்லது?
தாராளமா திருமணங்கிறது தாராளமா பண்ணலாம். பட் என்னுடைய தாட் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மீனத்துல ஒரு செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
மீனத்துல செவ்வாய் இருக்கு, ஒரு பெண் இருக்கு சொல்றேன். அவங்க இந்த டைம்ல திருமணம் குறிச்சாங்கன்னா கண்டிப்பா நின்று போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
பெண்ணா இருந்தாங்கன்னா அவங்க மீனத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா.
மீனத்துல செவ்வாய் இருக்கு. இல்ல ஒரு ஆணா இருக்காங்க, கிட்டத்தட்ட கடகத்துல சுக்கிரன் இருக்கு, அப்பயுமே நின்று போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அது நம்ம ஒரு ஜாதகத்தை வைத்து மட்டுமே சொல்ல முடியும். நம்ம பொது பலனா இவங்க நடக்கும் நடக்காதுன்னு சொல்லலாம். அதான் நிறைய பேர் வந்து இப்போ கடகத்துக்கு கூட நிறைய அப்பாயின்மெண்ட் வந்தது கடகராசி. சார் கடகராசிக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னாங்க சார், நீங்க தான் சார் கரெக்டா சொன்னீங்க அப்படின்னாங்க. ஒவ்வொருத்தவங்க எந்த அடிப்படையில சொல்றாங்கிறது தெரியல. பட் பொதுவான விஷயம் நம்ம எப்பொழுதுமே புரிஞ்சுக்கக்கூடியது, இந்த கோச்சாரம் தன் வேலை செய்யும். உங்களுடைய தசா புத்தி ரொம்ப நல்லா இருந்தா நல்ல பலன்கள் தூக்கி கொடுக்கும். கெட்டதா இருந்ததுன்னா அந்த கெட்ட பலன் இருக்கும்போது அதிகமா கெட்டதை செய்யும். அப்ப உங்களால வந்து இது இது நடக்கல, இது நடந்துச்சுன்னு நீங்க ஒரு டிசைனுக்குள்ள வர்றதுங்கிறது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து மட்டுமே முடியும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி கோச்சாரம் ஒரு 40% எடுத்துக்கலாம், தசாபதியில ஒரு 60% எடுத்துக்கலாம்.
எக்ஸாக்ட்லி.
ஆனா நீங்க வந்து இப்ப பாக்குறது வந்து இப்ப கிரகம் வந்து கரெக்டா அந்த டிகிரி வைஸ்ல பாக்குறீங்க. இப்ப நீங்க போன வீடியோல எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பீங்க, லக்னத்துல செவ்வாய் இருந்துச்சு, ஆனா லாஸ்ட்ல அவருக்கு 12ல செவ்வாய் இருந்துச்சு, இதை நான் சொன்னேன்னு சொன்னீங்க இல்லையா? சோ அதனால நிறைய வேரியேஷன்ஸ் நடக்குமா?
தாராளமா நடக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த பாகை முறை இதை வச்சுதான் நம்ம பார்ப்போம்.
ம்.
ஸோ இதுல வந்து நிறைய பேர் அவங்க நிறைய கன்ஃபியூஷனோட இருக்காங்க. சார் எனக்கு 7ல தானே ராகு இருக்கு, ஏன் நான் வந்து முன்னேறல, ராகு திசானியை வச்சு செஞ்சிருச்சு. எப்பா 7ல ராகு இல்லை, உனக்கு 6ல இருக்கு. நீ உங்க ஜாதக கட்டத்துல லக்கணத்துல இருந்து நீ கனெக்ட் பண்ணிட்டு வராதீங்க, அதோடைய பாகை முறைப்படி வச்சுட்டு வாங்க. அப்ப அது உங்களுக்கு 6ல இருக்கு, கடனைத்தான் கொடுத்துருக்கும், நோயைத்தான் கொடுத்துருக்கும், மன உளைச்சலை கொடுத்துருக்கும். ஒரு சிலர் 8ல இருக்குன்னு நினைப்பான். 7ல ராகு சூரிய நட்சத்திரத்துல இருந்து புதனை பார்த்துருக்கும், ராகு திசையில டாப்ல வந்திருப்பான். அப்ப 8ல ராகு இருந்தா யோகம்னு அவன் தப்பா நினைச்சுப்பான். விஷயம் இதுதான், நீங்க தப்பா புரிஞ்சிருக்கிறீங்க. எது சரியோ அதை கரெக்டா எடுத்துக்கணும். ஒருத்தவங்க ஒரு அம்மா கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைனாங்க. வடகிழக்குல என்னமா, உங்க வீட்டு வடகிழக்குல என்ன பிரச்சனை இருக்கு? வடகிழக்குல என்ன எப்படி சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார். நார்த் ஈஸ்ட்ல என்னமா இருக்கு? நார்த் ஈஸ்ட்ல பாத்ரூம் இருக்கு சார். இப்ப கண்டிப்பா மூளை சம்பந்தப்பட்டது, பண இழப்பு, கல்லீரல், இது போன்ற பாதிப்பு யாருக்காவது இருக்கா? ஆமாங்க இருக்கு. உங்க போடுறாங்க, அவங்க எப்பவுமே ஆன்லைனா இருந்தாலும் சரி டைரக்டா இருந்தாலும் சரி, நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கோம். ஒன்ஸ் அவங்க நேராக வந்தாங்கன்னா அவங்க வந்து உள்ள உட்கார்ற டைம்ல ஒரு பிரசனம் போட்டுருவோம். ஃபோன் பண்றாங்கன்னா அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்குற டைம்ல கூப்பிட்ற டைம்ல பிரசனம் போட்டுருவோம். அதுலயே தெரிஞ்சிடும் இத்தனை நாளா நீங்க எப்படி இருந்தீங்க, இனி எப்படி இருக்க போறீங்க. அதுக்கப்புறம் தான் ஜாதகத்தையே ஓப்பன் பண்ணுவேன். இதன்
ஓ, நீங்க டைரக்டா ஒரு கஸ்டமர்ட்ட அப்படியே பிரசன்னத்திலேயே கேட்டுடலாம்.
பிரசனத்திலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நீங்க ஒண்ணு இப்போ உதாரணத்துக்கு அடுத்த திசா புத்தியில மாறுதுன்னு வைங்க. இப்ப நீங்க வாஸ்து குறைகள் இவ்வளவு வச்சுட்டு நீங்க எப்படி அதை மாறும், புரியுதுங்களா? அப்போ இந்த வாஸ்து தப்பு இருக்குன்னு சொல்றதுக்கே ஒரு நல்ல நேரம் வரணும்னு சொல்றேன் நான், புரியுதுங்களா? இதை கேட்டு திருத்தி மேல போனவங்க இருக்கு. அந்த வாஸ்து கோளாறை வந்து சரி செய்யாம இருக்கிறதுக்கும் அது அவங்க ஜாதகம் தான். அடுத்து அடுத்து வரக்கூடிய திசா புத்தி நீ இப்படிதான்ப்பா கஷ்டப்படணும்னு இருக்கும் பொழுது கேட்க மாட்டாங்க.
தசா, அதுவும் தசா புத்திகள்.
ஒரு சிலர் கேட்க என்ன இருந்தாலும் பணம் இல்லாம ரெடி பண்ணாம இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அனுபவம் தான். ஒவ்வொரு நாளும் வந்து என்னன்னா அதை பார்த்து இந்த மெத்தடு இந்த இடத்துல இது இருக்கும் பொழுது நீங்க முன்னேற முடியாதுன்னு நம்ம சொல்லி அதை மாத்தாம அவங்க முன்னேறினது கிடையாது. ஸோ அப்போ ஒரு ஜோதிட ரீதியா நம்ம ஒரு விஷயம் வந்தோடனே அழகா காட்டும் அந்த பிரசனம். ஒரு சிலர் வந்து ஜாதகம்லாம் இல்லை சார் பிரசனம் பார்க்கணும் சொல்லுவாங்க. சரிங்க, இந்த மாதிரி இப்போ எனக்கு ஜாப் ப்ரொமோஷன் கிடைக்குமா? கிடைச்சிரும். கிடைக்காது. அப்புறம் எப்போ சார் கிடைக்கும்? இந்த மாதிரி இந்த தேதிக்கு அப்புறம் அப்ளை பண்ணுங்க கிடைக்கும். அழகா அதுலேயே முடிஞ்சு. அவங்க ஜாதகமே வேண்டாம். ஸோ அதனால என்னன்னா முதல்ல நம்ம அதில் செக் பண்ணிடுவோம், பிரசனத்துல உங்களுக்கு உண்டா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ அதனால வாஸ்து பிரகாரமும் எல்லா ராசிக்காரர்களும் சரியா வச்சுக்கணுங்கிறது என்னுடைய கருத்து.
ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா, உங்களோட பிஸி ஷெடியூல்ல எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்ததுக்கு. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.